ஒரு சிறுவன் வந்து 7000 ரூபாய் பணத்தோட ஒரு பேக் வந்து கீழே கிடந்திருக்கு. அதை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து அதை உரியவரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த சிறுவனை பாராட்டும் விதத்தில் அந்த போலீஸ்காரர் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த படிக்காதவன் படத்துல இருந்து ஒரு பாடலை பாடி ரொம்பவே அசத்தி இருக்கார். அதுதான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அவர் என்ன பாட்டு பாடினார், அந்த சிறுவனை எப்படி வாழ்த்திருக்கார் அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.
கூட அந்த அங்கிள் கூட போயிட்டு செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நான் தந்த அன்பிற்கும் தாய் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும்.